இந்த வயநாட்டுல மழை மட்டும் ஏந்தே இப்படி அடிச்சு ஊத்துதோ, இந்த துவைச்சு போட்ட துணிகளை காய விடுதா? நான் கத்திதான் பேசுறேன். அப்பு அப்பு, உன் பேருதே அப்புவா? மழை பெய்யுதுல? ஆமாடி போடி அவன் சொல்றேன். அன்னைக்கு போய் நாங்க பழசு எடுத்துட்டு வந்தோமா, அந்த பழசுங்க வண்டியில கிடக்கிறது. இரும்பு கடைக்கு கொண்டு போகல, அந்த கிடக்கு. வாராயோ வெண்ணிலாவே.
இருமா, இந்த சார்ஜ் தான் குத்திக்குவோம் மைக்க. அது வேற மழை அதுக்குள்ள நின்றும் போல இருக்கு. ஆ,
ஆ பேசுடா கே,
நான் இங்க பேசினா கேட்க, ஏன்னா மைக் என் கையில இருக்கு, அது காமிக்கும். இந்தா நீ வச்சுக்க,
இங்கிட்டு வாங்க. ஆன் பண்ணிட்டீங்களா?
நானும் ஆன் பண்ணிக்கிறேன். இப்ப நான் ஒரு இடத்துக்கு போக போறேன். இந்த பக்கம் வச்சிருக்கியா அந்த பக்கம் வச்சிருக்கியா?
உங்க பக்கம் தான்.
ஒரு இடத்துக்கு போக போறேன். இந்த மழை சத்தத்திலே அந்த வீட்டுல பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை இருக்குதா, காலையில இருந்து பாத்துக்கிட்டே இருந்தேன். நல்ல மழை பெய்யும் போது ஸ்டார்ட் பண்ணி வச்சிருவோம் வண்டியை. வண்டி பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணு. நான் எல்லா நேரத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த வீட்டுல குழந்தை எப்ப தூங்குதுன்னு தெரியல. டப்ப டப்புன்னு சவுண்ட் கேட்டுச்சுனாக்கா அது வேற குழந்தை அழுகுமேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
நீங்க இப்படி நல்லது யோசிச்சு யோசிச்சு நல்லாத்தே இருப்போம், ஒன்னும் தப்பும் கிடையாது. செருப்பு போட்டு போடி தங்கம்,
இந்த வர வர உள்ளுக்குள்ள பாம்பு கேறி கிடந்தா கூட தெரியாது.
அப்படியெல்லாம் வராது போங்க. வண்டி ஓட்ட தெரியுமா?
எப்படி
வண்டி ஓட்ட தெரியுமா? மறந்துட்டீங்களான்னு பார்த்தேன்.
தெரியாது.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒன்னும் பேட்டரிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. வாங்க, பதினஞ்சு நாள் ஆச்சே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி பாத்துருக்காரு. கொஞ்ச நேரம் ஸ்டார்டிங்ல இருக்கட்டும். என்னங்க,
கொஞ்ச நேரம் ஸ்டார்டிங்ல இருக்கணும், இல்லாட்டி டக்குன்னு பேட்டரி அடிச்சு போயிருங்க. அதனாலதான் சொன்னேன்.
மேல வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ஓகேங்களா? இந்த பக்கம் நீ திருப்பிருமா. இப்ப நீ ஒன்னே காமிக்கலையா?
காமிக்கணும்
ஆமா, இதுக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு உங்கள்கிட்ட காமிச்சதமா. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்ல பார்த்தா, எவ்வளவு துணியை துவைச்சு போட்டாலும் சுத்தம். இந்த இப்ப என்ன சொல்றதுமா, ஒரு முடி களைஞ்சிருக்குதுங்க சீவுங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதை நம்ம ஃப்ரண்ட் கேமரால வச்சுட்டு நம்ம நிப்பாட்டிட்டு வந்து வாசாந்தான் கூட வந்து பார்த்ததோட இந்த வந்துடுறேன் அப்படின்னு குடு குடுன்னு ஓடி போய் முடியெல்லாம் சீவிடுவாங்க.
முத்தே. நீங்க
நமக்கு முடி களைஞ்சிருக்குதே, இது வந்து இப்ப இங்க பார்த்தாலே தெரியுது முடி களைஞ்சிருக்கு முத்தே, நல்லா சீவிருங்க முத்தே அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க.
முடி இருந்தா தானே நீ கலையிறதுக்கு. இங்க பேருக்கு முடிங்கிற பேர்ல என்னமோ இருக்குது, அதனால ஒன்னும் அட்ஜஸ்ட் பயப்பட தேவையில்ல. நல்லா இருக்கு.
ஆஹ்
நல்லா எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்றீங்க மாப்பிள்ள.
கூடவே பிறந்தது
என்னது தக தகன்னு மின்றதா?
இல்லாம நீ வேற ஏமா நீ என்னை பாடாப்படுத்திட்டு இருக்கிற. ஓகேவா?
அப்புறம் நிதினுக்கு காலேஜ்ல நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா, ஏன் இப்படி ரகசியமாவே வச்சுக்கிறீங்க அப்படின்னு கே-
வண்டியை ஸ்டார்ட். ஐயா ரகசியம் என்னங்க இது? எங்க காலேஜ்ல சேர்க்க போறதுல நம்ம இடுப்புலயே தூக்கிட்டு போக போறோம் போக போறோம் எப்படின்னு சொல்றோம். ரகசியம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நான் தான் படிக்க படிப்பேன்னு சொல்லிட்டு போற ஊர் பெங்களூர்னு நான் சொல்லிட்டேன். ஆனா போகும்போது தானே காலேஜ்ல போயிட்டு தானே நம்ம காமிக்க முடியும் உங்களுக்கு. அதனால காலேஜ்ல சேர்க்க போகும்போது எப்படி உங்களுக்கு கண்டிப்பா காமிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விசேஷத்துக்கு வேற போக வேண்டி இருக்குது. அது எங்கே எப்போ என்ன ஏதுன்றதை அதையும் நம்ம வீடியோவா எடுப்போம் கண்டிப்பா போகும்போது. ஓகேங்களா?
ஆமா ஆமா, அன்னைக்குதான் நான் மொட்டை அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிருக்கேன் புருவத்துக்கு.
என்னதுமா எல்லாரும் மட்டும் மண்டையில நடத்துற போறாமா?
இல்ல இல்ல, நான் மொட்டை அடிக்கல. அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது பாக்கெட் மொட்டையாயிரும், அது மட்டும் நெசம். செலவு பண்ணி செலவு பண்ணி எப்படியோ.
இது எப்படின்னாலும் எல்லாருக்கும் உள்ளது தானேங்க. ஒரு இடத்துக்கு போகணும்னா பத்து ரூபா செலவு பண்ணாம நம்மளால போகவே முடியாது.
ஆனா ஒரு கஷ்டமோ ஒரு இப்ப காய்ச்சலோ எது வந்தாலும் மொத்தமா வரும்னு சொல்லு இருக்கு, அது நிஜம்தான். என்ன நமக்கு ஒரு தேவைகள் வந்தாலும் மொத்தமா வந்துரும். செலவுங்கிற ஒரு ஐட்டம்ஸ் வந்துச்சுன்னா வரிசையா வந்துகிட்டே இருக்குங்க.
அதை நம்ம மாத்த முடியாது. இல்ல, செலவுன்றது வரவுக்கு தக்கன செலவுன்னு இருக்கும்னு சும்மா சொல்லிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
பத்து ரூபா வருமானம் வந்தாக்க அதுல செலவு இருக்கத்தான் செய்யும்.
ஆஹ்
அதுல எவ்வளவு தூரம் நம்ம மிச்சப்படுத்தி நம்ம முன்னுக்கு வாழ்க்கையை கொண்டு போறோம்ன்றதுதான் கடவுள் நம்ம நமக்கு வைக்கிற ஒரு ட்விஸ்ட்.
என்னத்த மிச்சம் இந்த மாசத்துல எல்லாம் மிச்சம் போயிட்டு சொச்சம் கூட வைக்க முடியாது. சரி நானும் உள்ள வர்றேன், இப்படி புரியுங்க, இப்படியே மாத்த முடியாது நம்மள.
வாமா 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 கட் பண்ணிட்டு வாமா. இல்ல அதுவும் உண்மைதானே. எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா மட்டுமே பிளவுஸ் தைக்க வேண்டியிருக்குதே முத்தே அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி தச்ச பிளவுஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க மட்டும்தான் இப்படியா இல்ல நீங்க எல்லாரும் இப்படித்தானான்றதே நீங்க கமெண்ட்.
ஆஹ் இல்ல நமக்கு எத்தனை பிளவுஸ் இருந்தாலும் புதுசா ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு எனக்கு இப்ப நான் சாரி எல்லாம் எடுக்கலங்க. ஆஹ் நம்ம தம்பி டாக்டர் ராஜ் தந்த சாரி நீங்க பாத்திருப்பீங்க, பார்சல் வந்துச்சு பத்தி.
அது இன்னும் உடுத்தாமலே இருக்கு.
அது என்ன உடுத்தவும் இல்ல, பிளவுஸ் தைக்கவும் இல்ல. அப்ப நான் சொன்னேன், அந்த சேரீ உடுத்தாம தானே இருக்கு, அந்த சேரீயோட பிளவுஸ் தச்சுக்குவோம், போகும்போது அங்க த- கட்டிக்கலாம்ல அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். இதுல தப்பாங்க. ச- ஆஹ்
தப்பு இல்ல. ஒரு நிமிஷம் நான் வண்டி அமர்த்திட்டு வந்துடுறேன். அது வேற சடமுட சடமுடன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது.
என்கிட்ட போனா கொடுத்துட்டு போக எப்படி நான் மஞ்சள் பூசி இருக்கேங்க இன்னைக்கு, அதுவே திட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க. மஞ்சள் பூசுனா நல்லா இல்லையா, அதனால மஞ்சள் பூசாதேங்கிறாரு. மஞ்சள் பூசுனா இன்னைக்கு பாருங்க கை கருப்பா தெரியுது, தெரியுதா? இந்த மஞ்சள் பூசுனா அப்படி கருப்பா தெரியுமா, அதனால பூசாதேங்கிறாரு. பிறந்த பெண்ணுமே நான் சிகப்பா இருந்த மாதிரியும் இவர் மஞ்சள் பூசினாத்தே நான் கருப்பா ஆகுறேங்கிறாரு. ஆஹ் நான் என்ன பண்ணட்டும், நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சோம்னா அதை ஏதாவது டப்புன்னு தலையில அடிச்சு உட்கார வச்சிருவாரு. நம்ம அதனால இந்த மஞ்சளை பூசுறது இல்லை. இன்னைக்கு மஞ்சள் பூசுனதுல இருந்து எனக்கு திட்டுதேன், மஞ்சள் பூசாத நல்லா இல்ல, எல்லாருக்கும் நல்லா இருக்கும் உனக்கு நல்லா இல்லைங்கிறாரு.
அப்படி நான் சொல்ல கிடையாது.
ஆஹ் மஞ்சள் பூசுனா கையெல்லாம் ரொம்ப இதாகுதான்.
மஞ்சள் பூசு நான் ஒண்ணும் இல்ல.
பாருங்க,
இவங்க மஞ்சள் பூசுனா என்ன ஒண்ணுன்னா மஞ்சள் இவங்க மேல மட்டும் இருக்காது, வீட்டுல இருக்க துண்டுல இருந்து கர்ச்சீப்ல இருந்து எல்லாத்துலயுமே இருக்கும் மஞ்சள்.
ஒரே ஒரு நான் துடைக்கிற துண்டை எடுத்து இவங்க ஏன் துடைக்கணும்? உண்மைதானே. மஞ்சளா இருக்க அந்த துண்டை போட்டுட்டு நாலு துண்டு இருக்கு, ஒரு துண்டை எடுத்து போட்டு துவைக்க வேண்டியதானே. நான் என் துண்டை விட்டுட்டு அடுத்த துண்டை எடுக்கணும்ல.
அல்ல
நான் போன உடனே அப்பா அம்மாக்கு அம்புட்டு பேருக்கு எம்பிட்டு காட்டன் நைட்டி தான் தேவை, பொசுக்குன்னு எடுத்துட்டு போயிடுறாங்க.
உம் அப்புறம் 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 வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க என்னன்னா, ஆஹ் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறீங்க, பெரிய வீடா சின்ன வீடா மாடி வீடா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. சொல்லாம இருக்கிறதுக்காக சங்கடப்படாதீங்க. கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லாம நாங்க யார்ட்டையும் சொல்ல போறது இல்ல. எல்லாரும் வீடு கட்டுறாங்க, வீடு கட்டி வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இது இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுங்க, இது இப்படிங்கன்னு ஒரு நான் ஒரு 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 வாரத்துக்கு பொழுத ஓட்டிக்கிறாங்க வீடியோ போட்டு. அந்த மாதிரி நம்மளும் ஒரு ஒரு வாரம் வீடியோ ஆயிக்கிறட்டுமே அப்படின்றதுக்காக தான் சரி ரைட்டு வீடியோ ஆகட்டும்.
அப்படிங்கிறதுக்காக வேற ரெண்டாவது விஷயம், இப்பவே வீட்டாளுக இப்ப என்ன நம்ம எங்களை மாதிரி கிடையாது எங்க வீட்டாளுக.
ஒன்னொன்னு நாங்க இங்க இருக்கிறோம்
எடே எல்லாத்தையும் வீடியோல போட்டுனா உனக்கு கொன்று விடாரு எங்க அத்தை சொல்லி வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்ச நாள் போட்டுமுடா, நீங்க வார்த்தை முடிச்சுட்டு வார்த்தைன்னு போடுங்கடா, எடுத்து எடுத்தேன்னு போடாதீங்கடா, வேலை நடக்காம போயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க, எல்லாரும் ஒரு மாதிரி இல்லடா. இப்ப நீங்களா சொல்றீங்கல்ல எல்லார் கண்ணும் ஒரு மாதிரி இருக்காதே, திஷ்டி சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி எங்க அத்தையோட ஒரு ஆதங்கம்.
அப்படின்னு.
அதனால
அதுவும் இல்லாம நம்ம இங்க இல்ல இல்ல இங்கதான் இருக்கிறோம். நம்ம இங்க என்னன்னா வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சு இந்த வேலை நடக்குதுன்னு பேசிக்கிட்டே என்னாச்சும் போடலாம். நம்ம இல்ல அங்க இல்ல வெறும் ஒரு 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 ரெண்டு செகண்ட் வீடியோ மட்டும் வச்சு நம்ம பேசணும்னாக்கும் அது சரிப்பட்டு வராது. அதுல பாக்குறவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்காது.
எங்க மச்சாண்டார் தான் வீட்டு வேலை பாக்குறாங்க.
அது ஒண்ணு.
அதாவது அவங்க கொத்தனார் கிடையாதுங்க, அவங்க கேராப்புல கொத்தனாரை விட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க கொத்தனார் இல்ல, கருப்பா இருக்கு.
உங்களுக்கு அகலவே கருப்பு, எங்க கையே கருப்பா இருக்கு, கம்முனு கிடங்க. ஆஹ் எங்க மச்சாண்டார் கேராப்புல கொத்தனாரை வச்சுதான் பாக்குறாங்க. ஆஹ் செலவு நம்ம செய்யறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். கூட இருந்து தாய் மா எப்படி சொல்றது, தலைக்கு மூத்தவங்களா எங்க மாமனார் ஸ்தானத்துல இருந்து எங்க மாமா அந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மாமனாரு இருந்திருந்தா இப்ப என்ன நினைப்பாங்கன்னு, தான் மயன் வீடு கட்டுறத நினைச்சு பெருமைப்படுவாரு.
கண்டிப்பா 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 பெருமைப்படுவாங்க.
ஆஹ் அதாவது அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வீடு கட்டுறாங்களே, இன்னொரு மயனும் வீடு கட்டிடணுமேனு வேண்டுவாரு. இப்போ உட்காந்து வேண்டிக்கிட்டு இருப்பாரு, அது வேற விஷயம். ஆஹ் பக்கத்துல இருந்து தெய்வமா இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாரு. நடக்கும் நடக்கும் நடக்கட்டும், எல்லாம் நடக்கட்டும். என்னங்க, ஆஹ் வீடும் சரி கல்யாணமும் சரி நம்ம ந- நடத்தணும்னு தான் நினைப்போம், அதை முடிச்சு வைக்கிறது கடவுள் கையில தான் இருக்கு.
கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஓகேங்களா? அதனால கண்டிப்பா வீ
அதுக்கு உண்டான ஒரு எப்படியும் வீடு கட்டணும்னா நம்ம கையில எல்லாருமே வந்து ஒரு வீடு கட்டுறனால கையில மொத்தத்துல காசு வச்சுட்டுலாம் இருக்கவே மாட்டாங்க. அப்ப எங்கிட்டும் கடன் வாங்குற மாதிரி தான் வரும். நம்மளும் இருந்த நகையெல்லாம் கொண்டு அடவு வச்சிருக்குது. இந்த மறுபடியும் ரெண்டு மூணு இடத்துல நம்ம கடன் கேட்டு வச்சிருக்கிறோம், கடனும் கொடுப்பாங்க. அது இல்லாம நமக்கு ஆஹ் இருக்கிற வருமானத்திலையும் வச்சு கொஞ்சம் கொஞ்சத்தை போட்டுறாச்சு எப்படியாவது நம்ம இது பண்ணி. இது இடைக்கு நிதினோட ஸ்டடிஸ் முடி வந்தனால அதுக்கு ஒரு ப- பணம் ஒரு அமௌண்ட் போயிருச்சு.
வந்தனால கொஞ்சம்
அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் சிரமமா தான் இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் அஹ் எல்லாமே நமக்கு வந்து அத்தியாவசிய தேவைகள் தான். இந்த வீடும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்ப அதுக்காக ஊர்ல வீடு வேணுமே வேணும்னு இல்லை, ஆனா ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்க வந்து பார்க்கும்போது நிதின் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஆன்லைன் கோர்ஸ் மட்டும் தான் சொல்லியிருந்தான். அப்புறம் என்ன சொல்லிட்டான்னா டக்குன்னு இப்ப பசங்க எல்லாரும் சேர்றதுனால அந்த கோர்ஸ் நான் போய்க்கிறேன்னு சொல்லவும் திடீர்னு அந்த செலவு கூட வந்துருச்சு. இல்லாட்டி இப்ப முன்னாடியே அந்த வார்த்தையை சொல்லியிருந்தான்னா நம்ம வீட்டு வேலையை கொஞ்சம் பெண்டிங்ல போட்டிருந்திருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நடக்கணும்னு இருக்கிறது எல்லாமே நடக்குங்க.
இல்ல இப்போ எல்லாம் ஒத்து, அதான் சொல்றேன்ல, ஒரு நெருக்கடி வந்துச்சுன்னா எல்லா பக்கட்டும் மொத்தமா சேர்த்து வரும். ஆஹ் நாங்களும் மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டு வேலை தொடங்கலாங்க. நம்ம எங்க நகை இருந்துச்சு, அந்த நகையை அடகு வச்சு தொடங்குவோங்கிற ஒரு தீர்மானத்துக்கு தொடங்கியிருக்கோம். நகையை ஃபுல்லா வச்சாச்சு.
பொறுமையா பாப்போம். அதான் எங்க அண்ணனும் சொன்னாங்க, எங்க அம்மாவும் சொன்னாங்க, என்ன எடுத்தவங்க கவுத்தோன்னு எல்லாருமே ஐம்பது லட்சம் ஒரு ஒரு கோடி எல்லாம் கையில வச்சுக்கிட்டு வீட்டு வேலை பார்க்க மாட்டாங்க.
எல்லாம் பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வருஷம் ஒன்னானா கூட பிரச்சனை இல்லை. என்ன ஆறு மாசத்துல முடியாது, ஒரு வருஷத்துல முடிஞ்சிட்டு போகுது, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஒன்றரை வருஷம் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் பொறுமையா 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 பாப்போம்னுட்டு தான் சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதுதான் முடிவு பண்ணியிருக்கிறோம். என்னங்க என்ன இப்ப எடுத்தோம் கொத்தோம் டப்பு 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 டப்புன்னு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு எதுக்கு நம்ம என்ன அம்பிட்டு வேற பக்கம் கடை வாங்கி ஓடி ஓடி அதை வட்டிக்கு வாங்கி நம்ம செய்ய வேணும்ன்ற அவசியம் இல்லை. இல்ல பார்க்கலாம், எல்லாம் ஆஹ் நன்மைக்கே நடப்பானுள்ளது நடக்கும். தெய்வம்
ஆனா அதுக்காக வட்டிக்கு வாங்காம செய்ய போறீங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
அப்படிலாம் இருக்க முடியாது.
பேங்க் லோன் எப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். பேங்க் லோன் எங்களுக்கு கிடைக்கல, ஆஹ் இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம பெரியவங்கள்ட்ட யார்ட்டையாவது சொல்லி ரெக்கமெண்டேஷன்ல வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
பேங்க் எனக்காக உங்களுக்கு கிடைக்க இருமா, நான் எப்படிமா நான் அந்த ஸ்டாண்ட் எடுத்து வந்துடுறேன், கை வலிக்குது, ஸ்டாண்ட்ல வச்சுக்கிறேன்.
இப்படி திரும்பிக்கங்க. ஆஹ் ஆஹ்
ஒரு நிமிஷம் வந்து சொல்றேன். இங்க பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாரு. ஏன்னா மைக் அதனால கேட்கும், மைக்கு கேக்குமா?
பேங்கு பேங்கை பத்தி டீட்டெயில் எனக்கு தெரியாது. இப்ப கேரளாவுல எனக்கு வீடு கட்டணும்னா நமக்கு இங்க வாங்கிக்கலாம், ஈஸியா வாங்கிக்கலாம். இதே தமிழ்நாட்டுல எங்களால வாங்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு ஊர்ல ஒரு எவிடன்ஸும் இல்ல. இப்ப ரேஷன் கார்டா இருக்கட்டும், ஆதாரா இருக்கட்டும், அது எதுவுமே ஊர்ல இல்லாதனால ஊர்ல லோனு கிடைக்கிறது எங்களுக்கு ரிஸ்கா இருக்கு. இங்க வந்து லோனு கொடுப்பாங்க, ஆனா இங்க நம்ம வீடு கட்டணும். இங்க வீடு கட்டணும்னா ஹவுசிங் லோன் போட்டு நம்ம இந்த வீடு கட்டுறத ஒரு பில்டிங்கை எடுத்ததா தரை கட்டும் போது கொடுப்பாங்க, அப்புறம் தரைக்கு மேல கட்டும் போது கொடுப்பாங்க, இப்படி கொடுப்பாங்க. நீங்க இங்க வீடு கட்டினா சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு லோன் பாஸ் ஆக்கி தர்றோம்னு சொன்னாங்க. அப்போ அலைஞ்சிட்டு வந்துட்டேங்க,
நடக்காது. அதனாலதான் நாங்களும் ஒரு சரி ரைட்டு ஓகே அலைஞ்சிட்டு கேட்டுட்டு பார்த்துட்டு வந்தாச்சு.
அலைஞ்சிட்டு வந்துட்டேன்.
ஆனா ஊர்லயும் கேட்டதுக்கு நமக்கு வந்து ஊர்ல உங்களுக்கே தெரியும், ரேஷன் கார்டு ஆதார் கார்டு எல்லாமே நமக்கு ஊர்ல கிடையாது, இங்கதான் இருக்குது. அப்ப இங்க இருக்கிற பட்சத்துல ஊர்ல கட்டுறோம்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல போய் கேட்க முடியல. உங்களுக்கு என்ன இங்க ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க. ஆனா என்ன, அதாவது இப்போ நமக்கு தெரிஞ்ச உறவு யாராச்சும் நீங்க பேங்க்ல இந்த லோன் மாதிரி உள்ளவங்க எல்லாம் இருந்தீங்கன்னாக்க நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. என்னன்னா நமக்கு ஊர்ல வீடு இருக்குது, அப்ப வீடு நம்ம பேர்ல இருக்குது, நம்ம பத்திரம் நம்ம பேர்ல இருக்குது. அந்த பத்திரத்தை வச்சு பேங்க்ல கேட்டாக்க லோன் சாங்ஷன் ஆகுமா என்ன ஏதுன்றது எங்களுக்கு தெரியல.
ஆனா ஆதார் கார்டுல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து ஒண்ணு எங்களுக்கு நம்ம ஊர்ல இல்லைங்க.
ஒரு ப்ரூஃப் கூட இல்லவே இல்லை. ஒரு ஓட்டு ஐடென்டி கார்டு கூட எங்களுக்கு அங்க இல்லை, எல்லாமே இங்கதான் இருக்குது. அதனாலதான் ஏன்னா இப்ப லோன் வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் எங்களுக்கு இந்த பேங்க் லோனுன்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷ கணக்குல இழுக்கும் அப்படின்றதுதான் ஒரு எண்ணத்துல இருந்தோம். இன்னொன்னு நாங்க இங்கேயுமே அந்த இந்த வீடு கட்டும் போதும் ஒரு ஆறு லட்ச ரூபா நாங்க லோன் வாங்கியிருந்தோம். அதாவது பிரதான மந்திரின்னு, அதாவது பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்ஏஒய் வழியாக நமக்கு வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா லோன், அதாவது கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு இந்த வீடு வைக்கிறதுக்கு நாலு லட்ச ரூபா நம்ம கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா. அப்ப இந்த நாலு லட்சம் எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு கூட கொஞ்சம் பணம் இப்போதைக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி கீழே வாடகைக்கு இருக்கும்போது தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்லிட்டு ஆறு லட்ச ரூபாய்க்காக நாங்க லோன் அப்ளிகேஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து முனிசிபாலிட்டில இருந்து என்ஓசி, அதாவது எங்களுக்கு நீங்க ஆறு லட்ச ரூபாய் லோன் கொடுக்கறதுனால எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாதுன்னு அவங்கள்ட்ட இருந்து ஒரு என்ஓசி எல்லாம் வாங்கிட்டு சொன்னாங்க. அந்த என்ஓசி எல்லாம் வாங்கிட்டு வந்து பேங்க்ல சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ஆறு லட்ச ரூபாய்
பதினஞ்சு நாள்ல எனக்கு பதினஞ்சு நாள்ல லோன் கிடைச்சிருச்சு. ஆனா ஆறு லட்சத்தையுமே மூணு தவணையா தான் கொடுத்தாங்க எங்களுக்கு.
மூணு தவணையாவா நாலு தவணையா கொடுத்தாங்க.
ஆமா, ஆஹ் நாலா மூணா ஆஹ்
ஃபர்ஸ்ட் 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 ஒன்றரை கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு கொடுத்தாங்க, மூன்றரை, அப்புறம் மறுபடியும் ஒன்றரை கொடுத்தாங்க. அந்த மாதிரி நாலு தவணையா கொடுத்தாங்க எங்களுக்கு.
அப்படித்தான் கொடுத்தாங்க. அவங்க எங்களை வந்து அடைக்க சொன்னது பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷத்துக்குள்ள அடைங்கன்னாங்க.
அவங்க சொன்னது ஆறு ரூபா ஆறாயிரம் சொன்னாங்க.
ஆஹ்
அப்புறம் நாங்க சொன்னோம் இல்ல நாங்க பத்தாயிரம் பத்தாயிரம் வச்சு அடைச்சிடுறோம்னு சொல்லிட்டு பத்தாயிரம் வச்சு அடைச்சோம். அதுவும் இல்லாம ஆஹ் இடையில எங்களுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் இப்படி ஒரு ஒரு லட்ச ரூபா சீட்லாம் போட்டிருந்தோம் பாத்தீங்களா? அந்த சீட்டு போட்டிருந்தப்பெல்லாம் அந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்த உடனே அப்படியே கொண்டு போய் அடைச்சிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி இதுல அடைச்சிடுறோம் லோன்ல அப்படின்னா அவங்களும் வாங்கிட்டாங்க. லோன்ல அடைக்கிறீங்களா, சரி அடைச்சுக்கோன்னு சொன்னா அதனால எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சிச்சு டக்கு டக்குன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் யூடியூபோட வருமானத்தை அப்படியே வச்சிருந்து வச்சிருந்து ஒரு நாங்க கொண்டு போய் மூணு லட்ச ரூபாய் மொத்தத்துல அடைச்சு பத்திரத்தை வாங்கின வீடியோ உங்களுக்கு போட்டிருப்போம். அந்த மாதிரி நாங்க வாங்கிக்கிட்டோம். ஓகேவா? அந்த மாதிரி எங்களுக்கு லோனுனாலே நாங்க வந்து டியூ தான் அடைக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஒரு சீட் நாட்டு போட்டு அந்த சீட்ல வர்ற காசை ஒரு ஐம்பது வந்தாலும் ஒரு லட்சம் வந்தாலும் கொண்டே கொண்டே அடைச்சிடலாம் தான் நாங்க நினைப்போம்.
அதுக்காக இப்ப வீடியோ போட்டு எங்கள்கிட்ட காசு கேக்குறீங்களான்னு கேட்டுறாதீங்க.
சார் அப்படி இல்ல, நான் சொல்றேன், இல்ல பேங்க்ல உள்ளவங்க இங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஊர்ல உள்ள பத்திரத்தை மட்டும் வச்சு நம்ம நம்மளால லோன் வாங்க முடியுமான்றதையும் நீங்க சொல்லுங்க.
ஆஹ்
எங்களுக்கு தெரியல, அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்கறோம். இல்ல அப்படிலாம் வாங்க முடியாதுக்கா, நீங்க உள்ள உழப்ப பாருங்கக்கான்னு சொன்னாலும் சொல்லுங்க, நாங்க அதை கேட்டுக்கிறோம். ஓகேவா?
ஆஹ் ஆஹ் இல்ல அது நாங்க எங்க மச்சான் டாக்டர் விட்டு கேட்க சொன்னதுக்கு அங்க உள்ள பேங்க்ல இதைத்தான் சொன்னாங்களாம்.
ம் ம் ஆதார் கார்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் உங்களுக்கு இங்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
ஆஹ் அப்படி சொல்லியிருக்காங்க. நமக்கு அங்க உள்ள ப்ரூஃப் ஒண்ணு இல்ல. நான் ஏமாத்த மாட்டோங்கிற நம்பிக்கையில யாருங்க பேங்க்ல கொடுக்குறாங்க? கொடுக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுக்கணும்.
நம்பிக்கையில கொடுப்பாங்களா? அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க.
அதனால சரி பாப்போம், எப்படியோ ஒரு ஆஹ் வழி அனுப்புனவர் அவரு கண்டிப்பா வழி நடத்திடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை, ஆஹ் வழி நடத்திடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நடத்துங்கோ அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியது. நடத்துவார், கண்டிப்பா நடத்திடுவாரு.
போட்டோம். சரி, எங்கள்கிட்ட ஒரு யோசனை இருந்ததை எங்க முத்து கேட்டிருக்காங்க. ஆஹ் மத்தபடி ஒண்ணும் கிடையாதுங்க. ஓகேங்களா? தயவு உங்கள்கிட்ட யார்கிட்டையும் நாங்க பணம் கேட்கல, ஆலோசனை மட்டும்தான் எங்க முத்து கேட்டாங்க.
ஆமா, ஏன் கிடையாது, பணமா கேட்கல, மட்டும் தான் கேட்கல. ஏன்னா இல்ல நிறைய பேர் சொல்லிடுவாங்க, ஆஹ் வந்துட்டாங்கடா இவங்களும் இவங்களும் இப்ப எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் எங்களுக்கு பணம் தாங்கன்னு கேட்க வந்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் நினைச்சிடாதீங்க. எங்களுக்கு தெரியல. இப்ப பேங்க் ஸ்டாப்ஸ் யாராச்சும் நமக்கு பாப்பீங்க செய்வீங்க, உங்களுக்கு இதை பத்தின ஒரு டீடைல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா தெரியும். அந்த காரணத்தினால நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லி அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன் எப்படின்னு உங்ககிட்ட கேட்கறதா, வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகே, தப்பா எதுவும் நினைச்சுக்காங்க. இல்ல இதெல்லாம் கேட்கறது தப்புன்னா அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம், இதெல்லாம் கேட்காதீங்க தேவையில்லாத வேலை பார்க்க அந்த மாதிரிலாம் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம், என்னன்னு நாங்க பாத்துக்கிறோம். ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பாத்து பத்திரமா சொல்லுமா.
பாருங்க. அப்புறம் நாங்க பேசுனது ஏதாவது உங்களை காயப்படுத்தியிருந்தாலோ கஷ்டப்படுத்தியிருந்தாலோ சங்கடப்படுத்தியிருந்தாங்களோ இந்த சின்ன சிறுசுகளை, சின்ன சிறுசுகதே நாற்பது நாற்பத்தொன்னு நாற்பத்தி மூணு
சின்னதும் சிறுசும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஓகே ஓகே, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய் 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 பாய்.
பாய்.